Hi friends, வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, Sowcarpet Kasi Chetty Streetல இருக்கிற BALAJI TRADE LINKல இருக்கக்கூடிய பல விதமான return gift collection பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு கல்யாண சீர்வரிசைக்கு வைப்போம் இல்லையா, அந்த பிளேட்ஸ் எல்லாமே நிறைய விதமான டைப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து ஒவ்வொரு வெரைட்டியாக வந்து அப்படியே நம்ம பார்த்துலாம் வாங்க.
இதில் வந்து உங்களுக்கு கோல்டும் கிடைக்குது, சேம் வந்து உங்களுக்கு சில்வர் கோட்டிங்கில் வச்சுருக்காங்க. நம்ம எந்த மாதிரியான பொருட்கள் எடுத்தாலும் இங்கே வந்து உங்களுக்கு கோல்டுலேயும் கிடைக்குது, அதே மாதிரி வந்து உங்களுக்கு சில்வர்லேயும் வச்சுருக்காங்க. இது வந்து குங்கும சிமிழ் வைக்கிற ட்ரே. இதுலேயே வந்து உங்களுக்கு கோல்டுலேயும் கிடைக்குது, சேம் வந்து உங்களுக்கு சில்வர்லேயும் வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஷேப் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பிளெயினாக வந்து ஒரு பிளேட் மாதிரி வச்சுருக்காங்க. இதில் வந்து சுற்றி வந்து உங்களுக்கு எனாமல் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க, டிசைன் பண்ணியிருக்காங்க. இது வந்து நம்ம நார்மலாக இருக்கக்கூடிய பிளேட்ஸ் பார்க்குறோம். இதுல வந்து ரொம்ப சின்ன சைஸ் வேணும் அப்படின்னாலும் வச்சிருக்காங்க. நான் கிட்ட காட்டுறேன் பாருங்க. நல்ல பெரிய சைஸ் வேணும் அப்படின்னாலும் கிடைக்குது. ஸோ சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ரேட் வந்து வேரி ஆகும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு கோல்டுல என்னெல்லாம் இருக்குதோ அது வந்து உங்களுக்கு சில்வர்ல வந்து அவைலபிளா இருக்கு.
இதில் சில்வர் பாரு.
அடுத்தது நம்ம பார்க்கறது இந்த மாதிரி ட்ரேல வந்து பார்க்குறோம். இதுல வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து 150 சைஸஸ்ல வந்து கிடைக்குது. 150 வெரைட்டி வந்து வச்சிருக்காங்க. ஸ்டார்டிங் வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு 12 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சைஸுக்கு தகுந்த மாதிரி, டிசைனுக்கு தகுந்த மாதிரி ரேட் வந்து வேரி ஆகுது. இதில் வந்து உங்களுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து பேக்கிங் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ரிட்டன் கிஃப்டாக கொடுக்கலாம். ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து நம்ம பேக் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து இருக்கக்கூடிய நம்ம டிசைன்லாம் பார்த்துடலாம். எல்லா ஷேப்லேயுமே அவைலபிளாக இருக்குது. வந்து உங்களுக்கு ரெக்டாங்கிளில் வேணும் அப்படின்னாலும் கிடைக்குது. இதில் வந்து பாருங்கள், ஒரு எலிஃபென்ட் டிசைன் வந்து போட்டிருக்காங்க பாருங்கள். ட்ரேஸ் எல்லாமே பார்க்கறதுக்கு நல்ல சில்வர் மாதிரியே இருந்தது, லைட் வெயிட்டாக வந்து இருந்தது. ஸோ ரிட்டன் கிஃப்டாக கொடுக்கும்போது இது வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு மன மகிழ்ச்சியை வந்து உண்டு பண்ணும். ஸோ நல்ல வந்து ஒரு மதிப்பான கிஃப்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி ரேட்டு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கனால ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து கொடுக்கறதுனால நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு தாம்பாளம் மாதிரி இருக்குது பாருங்க. இதில் வந்து நம்ம சாரி எல்லாம் கூட நம்ம வந்து வச்சு நம்ம வந்து ரேப் பண்ணிக்கலாம், கிஃப்ட் ரேப்ஸ் மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து ரொம்ப பெரிய சைஸ் வேணும் அப்படின்னாலும் கிடைக்குது பாருங்க. இதில் வந்து உங்களுக்கு ரொம்ப அழகாக வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. நான் கிட்ட காட்டுறேன். கிட்டத்தட்ட 180 வெரைட்டி வந்து வச்சிருக்காங்க. ஸோ எல்லாத்தையும் நம்ம வந்து காட்ட முடியாது இல்லையா? ஸோ அதனால அதில் இருக்கக்கூடியது ஒரு சில இதை வந்து நம்ம அப்படியே பார்த்துடலாம்.
நல்ல லைட் வெயிட் தான். இதுலேயே வந்து உங்களுக்கு இது பாருங்க, நல்ல பெரிய சைஸ்ல இருந்தது. இதுலேயே வந்து உங்களுக்கு லைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. நீங்க ஷாப்புக்கு வந்தீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய கலெக்ஷன் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து சாய்ஸ் வந்து நிறைய இருக்கும். ஸோ எந்த மாதிரி பொருள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு ஐடியா வச்சுருக்கீங்க இல்லையா, இங்கே வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதுலேயே நமக்கு வந்து ட்ரே மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வந்து உங்களுக்கு பிடிச்சு இது பண்ணுற மாதிரி இருந்தது. ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் வந்து வச்சுருக்காங்க. இது வந்து சேம் வந்து இந்த மாதிரியே இருந்தது. கோல்டில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வந்து கொஞ்சம் கனமாக இருந்தது. இதை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் கனமாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு டிசைனர் ட்ரே பார்த்துட்டு இருக்கிறோம். இதில் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட 40 வெரைட்டி இருக்குது அப்படிங்கிறாங்க. அதாவது உங்களுக்கு இதெல்லாம் வந்து சாக்லேட் நம்ம வந்து கிஃப்டாக வந்து பேக் பண்ணி வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சாரீ எல்லாம் கூட பேக் பண்ணி வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ், அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பேக்கிங் வந்து பண்ணி கிஃப்டாக கொடுக்குறச்ச ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து 40 வெரைட்டி இருக்குது. அதாவது உங்களுக்கு ஷேப்பு, டிசைன் எல்லாமே வேரி ஆகுது. அதில் வந்து உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க. வாங்க அப்படியே பார்த்துடலாம். பாருங்க, சைடில் வந்து உங்களுக்கு ஆரஞ்சு கலர்ல வந்து ஒரு வெல்வெட் கிளாத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ஃபுல்லாக வந்து கோல்டன் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. குட்டி குட்டி சமிக்கி ஒர்க் மாதிரி, அதை என்ன சொல்றது, ஒரு ஜிகு ஜிகுன்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லாமே நமக்கு வந்து ஹோல்சேல் ரேட்டில் தான் கொடுக்குறாங்க. நம்ம தனித்தனியாக வந்து ரேட்டு சொல்லிட்டு இருக்க முடியாது இல்லையா. ஸோ நிறைய வந்து இப்போ வந்து சண்டே டைம் அப்படிங்கிறனால நிறைய போகிறாங்க. இது ஹார்ட் ஷேப்பில் இருக்கக்கூடியது பாருங்க. நல்லா வந்து உங்களுக்கு வந்து பைப்பிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது. நல்ல குழிவாக இருக்கிறதுனால நமக்கு வந்து நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சு அழகாக வந்து கிஃப்ட் ராப் வந்து நம்ம பண்ணிக்கலாம். இது பாருங்க, சுற்றி வந்து உங்களுக்கு முத்துக்கள் வந்து பதிச்சிருக்காங்க. உள்ள வந்து உங்களுக்கு நல்ல வெல்வெட் கிளாத்ல வந்து கொடுத்துருக்காங்க எல்லோ கலர்ல. இதுல வேற கலர் வேணும் அப்படின்னாலும் அவைலபிளா இருக்கு. சின்ன சைஸ் வேணும் அப்படின்னாலும் வச்சிருக்காங்க. 40 வெரைட்டி சொல்றாங்க இல்லையா, அதனால வந்து உங்களுக்கு நிறைய நிறைய விதமான கலெக்ஷன் வச்சிருக்காங்க. சேம் இதுல வந்து உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்ல வேணும் அப்படின்னாலும் கிடைக்குது பாருங்க. சுத்தி வந்து உங்களுக்கு முத்து வச்சிருக்காங்க. பெரிய பெரிய சைசஸ்லயும் கிடைக்குது. நல்ல பெரிய சைஸ்ல இருக்கக்கூடிய ஹார்ட் ஷேப்ல இருக்கக்கூடியது. இதுல வந்து உள்ள வந்து உங்களுக்கு வெல்வெட்ல கொடுத்துருக்காங்க. சைட்ல வந்து ஃபுல்லா வந்து உங்களுக்கு முத்து நல்லா வந்து மீடியம் சைஸ்ல இருக்கக்கூடிய முத்துமணி வந்து ஸ்டிக் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்தது.
இது வந்து நல்ல பெரிய சைஸில் இருக்கக்கூடிய தாம்பாளம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரே பார்த்துட்டிங்கன்னா இதுலேயும் வந்து உங்களுக்கு நிறைய சைஸஸ் வந்து வச்சிருக்காங்க. அதே மாதிரி நிறைய டிசைன் வந்து நிறைய நிறைய கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய சைஸ் இது பார்த்துட்டீங்க அப்படின்னா. இதுல வந்து இன்னொரு டிசைன்ல இருக்கிற மாதிரி காட்டுறேன் பாருங்க. இதுல பாத்துட்டீங்க அப்படின்னா இதுல வந்து ஃபுல்லா வந்து ஹெவியான டிசைன் கொடுத்துருக்காங்க இல்லையா. இதுல வந்து ஒரு லைட்டான லைன் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. அதுல வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரே சைஸ் ட்ரேல மாதிரி உங்களுக்கு மாடல்ல வேணும் அப்படின்னாலும் கிடைக்குது. நல்ல பெரிய சைஸ் பாத்துட்டீங்க அப்படின்னா சேம் இதுல வந்து சில்வர்ல இருக்கிற மாதிரி கோல்டுலயும் கொடுத்துருக்காங்க. இதோட ஒர்க் எல்லாமே அவ்வளவு அழகா இருந்தது. ஸோ டிசைன்லாம் பாருங்க, நல்லா தாராளமா நம்ம வந்து நிறைய விதமான பொருட்களை வந்து இதுல வைக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஸ்பேஸ் இருக்கு. ஸோ ரொம்ப அழகா இருந்தது. இதுல சின்ன சைஸ் வேணும் அப்படின்னாலும் கிடைக்குது. இது வந்து இன்னொரு ஷேப்ல இருக்கக்கூடிய ட்ரே பாக்குறோம். ஃபுல்லா வந்து கோல்டுல கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ அடுத்தது வந்து நம்ம வந்து ஸோ இது பாருங்க.
ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப் பண்றேன்னாங்க. அம்மா வீடியோ வாட்ஸ்அப் பண்றேன்.
இதுல வந்து உங்களுக்கு ரொம்ப சின்ன சைஸ் வேணும் அப்படின்னாலும் கிடைக்குது. பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ரெண்டு கவர் தான்.
ஸோ இது பாருங்க,
இது சந்தன பேல வச்சு குடிக்கிறதுக்கும் வெளியில பூ வைக்கிறதுக்கும்.
இது வந்து ரெண்டு பக்கமும் நம்ம வந்து இந்த மாதிரி பிடிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு.
எப்போ வாங்குனீங்க?
இதே சேம் தான் உங்களுக்கு ஃப்ரூட் பேக்கிங் எல்லாம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சாக்லேட், அதுக்கப்புறம் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே நம்ம வந்து பேக் பண்ணி கிஃப்டாக கொடுக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும்.
இது பாருங்க,
இது வந்து ஒரு பேஸ்கெட் மாதிரி இருந்தது.
மினிமம் ஆளு எந்த மாதிரி எந்த டிசைன் வாங்க, ஸ்கொயர் வாங்கவா இல்ல இந்த மாதிரி சர்க்கிள் பாருங்க.
கீழே வந்து உங்களுக்கு இப்படி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. லைட் வெயிட் எல்லாமே
நான் உங்களை கேட்டா நீங்க ஆனா அதை
எல்லாமே பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஒரே மாதிரி இருந்தாலும் நிறைய டிஃப்ரெண்ட்ல வந்து வச்சிருக்காங்க. ஸோ ஓவரால் வந்து இப்படியே நீங்க பாருங்க எவ்வளவு கலெக்ஷன் வந்து.
நீங்க எடுத்துட்டீங்களா இல்ல நான் வாங்கி
இது பாருங்க, டிஃப்ரெண்டா இருந்தது. கேக் ஸ்டாண்ட் சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் நம்ம இப்போ பார்க்குறோம். நம்ம வந்து கேக் கட் பண்றதுக்கு ஸ்டாண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம வந்து விநாயகர்லாம் வைக்கிறதுக்கு பூஜை ரூம்ல வந்து நம்ம ஏதாவது வந்து உங்களுக்கு பெரிய சிலை மாதிரி வச்சு யூஸ் பண்ணணும் அப்படின்னாலும் வச்சுக்கலாம் நம்ம. இதில் வந்து ரொம்ப அழகா வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. சைடில் வந்து உங்களுக்கு முத்து மாதிரி கொடுத்துருக்காங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன் வந்து இருந்தது. இது வந்து உங்களுக்கு லைட் வெயிட் தான். அடுத்தது உங்களுக்கு இந்த மாதிரி இருந்தது. ஸோ இது வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருந்தது.
உங்களுக்கு கவுண்டிங்கில் வந்து எத்தனை நம்பர்ஸ் வேணும் அப்படின்னாலும் இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு 101 இதே மாதிரி வந்து உங்களுக்கு 101 குவான்டிட்டி வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. இது பாருங்க, ரொம்ப அழகான பூக்கூடை மாதிரி இருந்தது. நம்ம கோவிலுக்கெல்லாம் அர்ச்சனைக்கு எடுத்துகிட்டு போகலாம். காப்பரில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பியூர் காப்பர் கிடையாது, காப்பர் கோட்டிங்கில் வந்து இருந்தது. இதுலேயே வந்து உங்களுக்கு நிறைய ஷேப்லேயும் வச்சுருக்காங்க. இது வந்து கோல்டன் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க, ரவுண்ட் ஷேப்பில் இருந்தது. இது வந்து நல்ல பெரிய சைஸில் இருந்தது. இதுலேயே வந்து நிறைய சைஸஸ் வச்சுருக்காங்க. சேம் வந்து உங்களுக்கு காப்பர் கோல்டு கோட்டிங்கில் வந்து இருந்தது. ஸோ இந்த பேஸ்கெட் பாருங்க, நம்ம வந்து மல்டி பர்பஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரூட்ஸ், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கோகோனட் அந்த மாதிரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. டைனிங்கில் வைக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு 3 சைஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஆனால் வந்து உங்களுக்கு சில்வர் கோட்டிங்கில் இருக்கிறது தான், கோல்டில் வந்து கிடைக்கல.
आया ऑटोग्राफ मन तो भाव नहीं बोले तो मतलब मोनो बोलते मैं कि तो बात कर माटी कम था।
ஸோ இங்கே வந்து அவைலபிளாக இல்லை, உங்களுக்கு வந்து சில்வரில் வச்சுருக்காங்க. தாமரை பூ மாதிரி இருந்தது. கீழே வந்து உங்களுக்கு மேடை அந்த மாதிரி வச்சுருக்காங்க.
मासिक वैसे एकदम बाल बाल सेटिंग कर रहा है।
இது நம்ம பார்க்குறது பார்த்துட்டிங்கன்னா மீனாக்காரி பிளேட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் நம்ம இப்போ பார்க்குறோம். இதில் வந்து உங்களுக்கு நிறைய சைஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நல்ல ஸ்மால் சைஸ் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. அதே மாதிரி உங்களுக்கு மீடியம் சைஸ், அதுக்கப்புறம் வந்து நல்ல பெரிய சைஸ் வேணும் அப்படின்னாலும் வச்சுருக்காங்க. இதிலே வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான சைஸஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். இதில் கிட்டத்தட்ட 30 வெரைட்டி வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இது பாருங்க, ரொம்ப அழகாக இருந்தது. குங்குமம், மஞ்சள் குங்குமம் வைக்கிற மாதிரி வந்து குட்டி கிண்ணம் வந்து செட்டாக கொடுத்துருக்காங்க. இதுலேயே வந்து உங்களுக்கு வேற வேற டிசைன்லேயும் கிடைக்குது. வேற வேற கலர்ஸ் வேணும் அப்படின்னாலும் வச்சிருக்காங்க. அடுத்தது இது வந்து மீனாக்காரி டிஃபன் பாக்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அந்த டிசைன் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. 3 சைஸஸ் வந்து அவைலபிளாக இருக்கு. மேலே வந்து உங்களுக்கு எனாமல் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் இது வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் போடலாம். அதுக்கப்புறம் வந்து ரிட்டன் கிஃப்டாக கொடுக்குறச்ச ரொம்ப அழகாக இருக்கும். ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு வைக்கலாம். நார்மலாக நம்ம வந்து லஞ்சு கூட எடுத்துகிட்டு போகலாம், ரொம்ப அழகாக இருக்கும். உள்ளே வந்து உங்களுக்கு ஸ்டீலில் தான் கொடுத்துருக்காங்க பாருங்க. நார்மல் டிஃபன் பாக்ஸில் வந்து உங்களுக்கு அழகான ஒர்க் பண்ணியிருக்காங்க, மீனாக்காரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுலேயே வந்து உங்களுக்கு வேற வேற டிசைன் இருக்கு, ஷேப் வேற வேற இருக்கு, அதை நம்ம பார்த்துடலாம். இது வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இதுலேயே வந்து உங்களுக்கு சைஸஸ் வந்து அவைலபிளாக இருக்கு.
மேலே காட்டுறது இருக்கு.
உள்ளே வந்து உங்களுக்கு ஸ்டீலில் தான் இருந்தது.
வெளியில வரணும், வெளியில வரணும். ஏன்
இது நட்டுன்னு போட்டா அப்போ
ஆமா
இதில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பேட்டர்னில் இருக்கக்கூடியதும் வச்சுருக்காங்க. நல்ல பெரிய சைஸில் இருந்தது.
आइस के रही है।
இதில் ரவுண்ட் ஷேப்பில் வேணும் அப்படின்னாலும் வச்சுருக்காங்க. நம்ம சப்பாத்தி எல்லாம் மேக் பண்ணி உள்ளே வந்து வச்சுக்கலாம். ஸோ பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வந்து சாக்லேட் பாக்ஸாக கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
நாளைக்கு பேக் பண்ண.
இது sir complimentary item, meenakari item. இதில் வேறு வேறு சைஸ் வரும். அண்ட் இது சார் பாருங்கள், பேன் ஸ்டாண்டுக்கே யூஸ் ஆகும், ஃப்ளவர் பாட்டுக்கே யூஸ் ஆகும். இது புது நியூ ஐட்டம் சார். இதில் நிறைய வெரைட்டிஸ் வரும் மீனாக்காரி டிசைனில். இதில் டம்ளர் இருக்குது, பேன் ஸ்டாண்ட், பாக்ஸஸ், நிறைய வெரைட்டிஸ் வரும். Navaratri special dry fruit boxes. இந்த மாதிரி பார்த்துட்டு ஸ்மால் சைஸ் வரும் சார், 2 பார்ட்டிஷன். இதில் காப்பர் கலர், மீனாக்காரி டிசைன், வேறு வேறு டிசைன் வரும், நிறைய மாடல்ஸ் வரும். இது ஒரு பிக் சைஸ் சார். இது 4 பார்ட்டிஷன். இதில் சேஃப் வரும், சைஸ் வரும் வேறு வேறு.
ICE.
இது ட்ரை ஃப்ரூட் பாக்ஸஸ். இதில் 2 பார்ட்டிஷன், 4 பார்ட்டிஷன், 6 பார்ட்டிஷன், வேறு வேறு. இதில் சைஸ் வரும், மாடல்ஸ் வரும். Royal pink, copper colour, colours வரும். 2 colour, copper colour, royal pink colour. இல்லை ட்ரை ஃப்ரூட் போடணும், சாக்லேட் போடணும். இது ஜுவல்லரிக்கு யூஸ் ஆகும், மல்டி பர்பஸ் யூஸிங். இந்த பார்ட்டிஷன் ரிமூவ் பண்ணிங்க, ஜுவல்லரிக்கு யூஸ் ஆகும்.
இரு.
இது பார்ட்டிஷன் ரிமூவ் பண்ணிட்டு ஜுவல்லரிக்கு யூஸ் ஆகும், மல்டி பர்பஸ் யூஸிங். இது ட்ரை ஃப்ரூட் பாக்ஸஸ், மேலே டிரான்ஸ்பரண்ட் கிளாஸ் வரும். இதில் வேறு வேறு மாடல்ஸ் வரும், சைஸ் வரும் வேறு வேறு. இது சார் ட்ரை ஃப்ரூட் பேக்கிங்கு. இது மல்டி பர்பஸ் யூஸிங். இதை மாதிரி சைஸ் வரும், கலர்ஸ் வரும்,
இது காப்பர்லேயும் வச்சுருக்கீங்கல்ல?
ஆன்டிக் கலர் வரும், மீனாக்காரி வர. இது small size, medium size, big size. இது dry fruit boxes, 6 partition, big size sir. இதில் 4 வெரைட்டி இருக்குது வேறு வேறு. இதில் golden colour, meenakari, antique colours, இதில் வேறு வேறு கலர்ஸ் வரும். இது பிக் சைஸ் சார். இது ரவுண்ட் ஷேப் வரும் சார். இது dry fruit box, 2 partition, 2 partition, 4 partition, 6 partition. இது மல்டி பர்பஸ் ஜுவல்லரிக்கு யூஸ் பண்ணும். வேறு வேறு மாடல்ஸ் வரும். இது 3 சைஸ் வரும் இதில். இது ட்ரை ஃப்ரூட் பாக்ஸு. இதில் சில்வர் கலர் வரும், ஆன்டிக் கலர் வரும். இதில் 3 சைஸ் வரும் வேறு வேறு.
கிட்டே கணபதி சிலை வைப்பாங்க, வீடுக்கு யூஸ் ஆகும்.
நீங்கள் சரியா? சப்போஸ் நீங்கள் இந்த மாதிரி சொல்லுங்க, நான் இந்த மாதிரி பண்ணி தரேன்.
இதில் சைஸ் வரும் வேறு வேறு.
சரியா?
இதில் சில்வர் கலரு வரும், மீனாக்காரி டிசைனு வரும்.
சப்போஸ் நீங்கள் சொல்லுங்கள் இந்த மாதிரி வேண்டாமா, நான் பண்ணி தரேன். அப்புறம் நீங்கள் டைம் கொடுக்கணும். இந்த ஹேண்ட்மேட் தானே, ஹேண்ட்மேட் கொஞ்சம் இது டைம் கிடைக்கும்.
இதில் ஸ்கொயர் ஷேப்பு வரும், ரெக்டாங்கிள் ஷேப்பு வரும்.
6 பேர் இருக்கு.
இதில் வேறு வேறு ஷேப்ஸ் வரும், வெரைட்டிஸ் வரும்.
094
இது மேக்கப்புக்கு யூஸ் ஆகும், ஜுவல்லரிக்கு யூஸ் ஆகும்.
என்னோட நம்பர் தான். சப்போஸ் வேணாமா சொல்லுங்கள், கொஞ்சம் டைம் கொடுக்கணும்.
சரி, ஓகே.
15 டேஸ்.
எனக்கு 15 டேஸ் சான்ஸ் இல்லை. கொஞ்சம் எனக்கு அப்படி இருந்தால் கூட ஒரு 2ஆம் தேதி ஒரு 4ஆம் தேதி.
போஸ்ட் பண்ணுங்க. நீங்கள் கேரண்டி கொடுத்தீங்க
இதில் இது ஒரு வெரைட்டி இருக்குது. இது ஜுவல்லரி பாக்ஸ் வுடன்னு.
99% ஒரு ஹாஃப் அன் அவர் இருக்கு.
சரி, ஓகே, நான் பார்க்குறேன். ஒரு 10 நிமிஷம்.
எனக்கு நான் வெயிட் பண்ணுறேன்.
சரி சரி, ஓகே.
இது பெங்கல் பாக்ஸு, இது ஜுவல்லரி வைப்பாங்க.
இந்த
இது சார் பேங்கல் பாக்ஸ், பார்க்கறது நல்லா இருக்குது. இதில் வேறு வேறு சைஸ் வரும், வேறு வேறு மாடல்ஸ் வரும். இதில் சார் 2 கம்பி, 3 கம்பி, 4 கம்பி, 5 கம்பி, இந்த மாதிரி வேறு வேறு சைஸ் வரும்.
தீபம் மாதிரி தான்
இது single single piece box packing வரும், நல்ல ஐட்டம் தான். இது 2 பார்ட்டிஷன், 5 கம்பி. இது மீனாக்காரி, இது பிளேட், டம்ளர். இது சார் ஹோம் அப்ளையன்ஸ் வீடுக்கு யூஸ் ஆகும். இது காம்ப்ளிமெண்ட்ரி ஐட்டம், return gifts. இது டம்ளர் தனியாக வேணும், தனியாக இருக்குது. ட்ரே தனியாக இருக்குது. இதில் டம்ளர்லாம் நிறைய வெரைட்டிஸ் வரும், வேறு வேறு. இதில் டிசைன் வரும் வேறு வேறு. இது ட்ரே சைஸ் வேறு வேறு வரும். இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது அலுமினியம் பாஸ்கெட். இது ஃப்ரூட் பேக்கிங்க்கு, ட்ரெஸ் பேக்கிங்க்கு, return gifts ஐட்டம், ஹெம்பர் மாதிரி ரெடி ஆகும் சார். ஹெம்பர் கொடுக்குறது. இதை மாதிரி வெரைட்டிஸ் வரும், சைஸ் வரும், நிறையா வெரைட்டிஸ் வரும். இது அலுமினியம் பாஸ்கெட் சார். இது பார்க்குறது சார் ட்ரே, ட்ரெஸ் பேக்கிங்க்கு சார், ட்ரை ஃப்ரூட் பேக்கிங்ஸு. இது மல்டி பர்பஸ் யூஸிங் சார். இது வேறு சார் பாருங்கள், புதுசு வெரைட்டி. இதில் 4 சைஸ் வரும் வேறு வேறு. இது அலுமினியம் பாஸ்கெட். இது சார் ஹோட்டலில் யூஸ் பண்ணிவிட்டு சோப்பு, ஃப்ரூட் பேக்கிங்க்கு சார். இது கல்யாணுக்கு சீர்வரிசை யூஸ் ஆகும்.
சீர் வரிசை தட்டு வைப்பாங்க, இதுக்கு யூஸ் ஆகும் சார். இது ஐட்டமே சீர் வரிசைக்கு யூஸ் ஆகும். ட்ரை ஃப்ரூட் பேக்கிங் நேட்டோட வரும். இதில் வேறு வேறு வெரைட்டிஸ் வரும் நிறையா sir. Small size, big size, medium size நெட்டோட தான் வரும் சார். சார் அலுமினியம் ஹெம்பர், இது சாக்லேட் பேக்கிங் பண்ணும், ட்ரை ஃப்ரூட் பேக்கிங்க்கு சார். இதை மாதிரி நிறையா வேறு வேறு வெரைட்டிஸ் வரும். இதில் அலுமினியம் பாஸ்கெட்டெல்லாம் நம்ம கடை நிறைய வெரைட்டிஸ் வரும். இது sir return gifts item complimentary. இதில் வாலெட்ஸ், பரஸ், ஹேண்ட்பேக்ஸ் நிறைய வெரைட்டிஸ் வரும். இது சுருக்கு பை ட்ரை ஃப்ரூட் போட்டுட்டு இது வெரைட்டிஸ் பாருங்கள். நெக்ஸ்ட் என்ன மேம், இது கொஞ்சம் வாங்கணும், மீதி மணக்கட்டை வாங்கிக்கோங்க, அவ்வளோதான். இது ட்ரை ஃப்ரூட் பேக்கிங் சார். இதில் ஃப்ரூட் பேக்கிங்கு, இதில் நிறைய சைஸ் வரும், நிறைய மாடல்ஸ் வரும், வேறு வேறு ஷேப் வரும். இதில் இந்த மாதிரி கலர் வேணும், இந்த மாதிரி கலரு இருக்கே சார். இது ஸ்மால் சைஸ், பிக் சைஸ், நிறைய சைஸ் வரும் இதில். இது ட்ரை ஃப்ரூட் பேக்கிங்ஸ், இது ஹெம்பர் மாதிரி ரெடி பண்ணணும் சார்.